எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாகவும் குல தெய்வத்தை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நம்ம பயணம் செல்வதற்கு முன்போ அல்லது வீட்டில் ஒரு நல்ல விஷயம் செய்வதற்கு முன்போ அல்லது நல்ல விஷயம் செய்வதற்கு பேச்சுவார்த்தை நடப்பதற்கு முன்போ, இப்படி எந்த ஒரு விஷயம் செய்வதற்கு முன்னாலேயும் இந்த குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த குல தெய்வ வழிபாடு அமாவாசை நாளில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தோன்னா நிச்சயமாக எவ்வளவு பெரிய பிரார்த்தனையாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனை குல தெய்வம் நிறைவேற்றி வைப்பார்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டில் நம்ம எத்தனை தான் தெய்வத்தின் படங்கள் சிலைகள் வைத்து வழிபாடு செய்தாலும் கூட அத்தனை தெய்வங்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைத்திருக்கணும். குல தெய்வத்தை எப்பொழுதுமே வணங்கிவிட்டு எந்த ஒரு செயலை நம்ம செய்ய துவங்கினாலும் குல தெய்வம் நமக்கு துணையாக எப்பொழுதும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. நம்ம முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக வழிபட்டு வந்த தெய்வம் தான் குலதெய்வம். ஆண்டுக்கு ஒரு முறையாவது இந்த குலதெய்வ கோயிலுக்கு அங்காளி பங்காளிகளோட சேர்ந்து அங்கு படையல் வைத்து பொங்கல் வைத்து குல தெய்வத்திற்குன்னு சில வழிமுறை இருக்குது. அந்த விதிமுறைகளை கடைப்பிடித்து நம்ம அந்த குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்தை மனசார கும்பிட்டுட்டு வரணும். வருடத்திற்கு ஒரு முறையாவது அங்காளி பங்காளிகளோட போகணும். மாதம் மாதம் ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசையில் போவது இன்னமுமே சிறப்பு. குல தெய்வத்தை யார் ஒருவர் விடாமல் தொடர்ந்து வழிபாட்டு செஞ்சுக்கிட்டே வராங்களோ அவர்களை வேண்டும் வரம் எல்லாமே அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோன்னா குல தெய்வத்தை பல பேர் மறந்துடுறோம். பல வீடுகளில் பார்க்கும்போது குல தெய்வத்தோட அருள் இல்லாமலே இருக்குது. எதெடுத்தாலும் தடங்கல்கள், கஷ்டம், பிரச்சனை, போராட்டம் இப்படியே வாழ்வு போய்கிட்டே இருக்குது. ஏன் இந்த பிரச்சனை வருது, என்ன தவறு நடந்திருக்கு அப்படின்னு நின்று யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லாமல் எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். இப்படி பிரச்சனைகள், கஷ்டங்கள், தடங்கல்கள், தடைகள் இப்படி ஒவ்வொன்றா நம்ம வாழ்வில் வந்துக்கிட்டே இருக்குன்னா குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் இல்லை அப்படிங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு குல தெய்வ வழிபாடு செய்ய ஆரம்பித்தாலே ஒவ்வொரு பிரச்சனை ஒன்று ஒன்றா வந்த வழி தெரியாமல் போவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அமாவாசை நாளில் செய்வது மிகப்பெரிய ஒரு அற்புத திருப்பத்தை நம் வாழ்வில் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது.
வரும் திங்கட்கிழமை ஏப்ரல் 8ஆம் தேதி சோமவார அமாவாசை பங்குனி அமாவாசை அன்னைக்கு குல தெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. குல தெய்வ வழிபாடு யார் ஒருவர் ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு வராங்களோ அவங்களுக்குல எந்த ஒரு கிரகமும் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. குல தெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. வரும் ஏப்ரல் 8ஆம் தேதி பங்குனி அமாவாசை அன்னைக்கு மறக்காம குல தெய்வ கோவிலுக்கு போய் அங்கு 2 அகல் தீபம், மண்ணாலான அகல் தீபத்தில் சுத்தமான விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லப்படும் அந்த விளக்கெண்ணெயை ஊற்றி 2 மண்ணாலான அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து மனசார குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வந்தோன்னா, அதுவும் அமாவாசை நாளில் இதை செய்வது நம்ம நினைத்த காரியங்கள் எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனை விரைவில் தீர்வு ஏற்பட்டு நம் வாழ்வில் சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இந்த ஒரு வழிபாடு, அதுவும் அமாவாசை நாளில் செய்யும் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். வரும் பங்குனி மாத அமாவாசை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த அமாவாசை நாளில் தவற விடாமல் குல தெய்வ கோவிலுக்கு போய் மறக்காம இந்த மண்ணாலான அகல் விளக்கு 2 தீபம் ஏற்றி வைத்து விளக்கெண்ணெய் ஊற்றி ஏற்றுவது இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. நம்ம வேண்டுதலை வேண்டியபடியே நம்ம நிறைவேற்றிக் கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு விஷயத்தை பங்குனி மாத அமாவாசையில் செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.